ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகமாக உள்ளதால் அங்கு பக்தர்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பவானி காவிரி ஆற்றின் கூடுதுறையில் ஏராளமான பக்தர்கள் குளித்துவிட்டு சங்கமேஸ்வரரை வழிபட்டு செல்வது வழக்கம். தற்போது காவிரியில் அதிக தண்ணீர் வருவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பவானி கூடுதுறையில் பக்தர்கள் குளிக்கவும் கோவில் நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களிலும் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.